ஒரு முறை சட்டமன்ற தேர்தலோ பார்லிமெண்ட் தேர்தலோ வருகிறது, நாமும் வாக்களை செலுத்திக் கொண்டிருக்கோம். சட்டமன்ற தேர்தல் என்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அல்லது அதிமுக, பாராளுமன்ற தேர்தல் என்றால் பாரதிய ஜனதா அல்லது காங்கிரஸ். இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி ஏமாந்து போன மக்கள் ஒரு கட்டத்தில் அரசியல் மீது நம்பிக்கை இழந்துட்டான். அதுக்கு பிறகு வர்ற வரைக்கும் லாபம்ங்கிற நிலைக்கு போயிட்டான். தேர்தல் வருதா, தேர்தல் காலத்துல ஆரத்தி எடுத்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு, மாடி மலை நின்று மலர் தூவணும் பூ தூவணும்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் காசு, பரப்புரைக்கு போனோம்னா காசு, வாக்குன்னா ஐயாயிரம் ரூபாய் காசு. ஏன்னா யார் வந்து எந்த மாற்றமும் ஏற்படாது, ஒன்றும் செய்யப்படுறதில்லை. அப்ப வர்ற வரைக்கும் லாபம் வாங்கி வச்சுக்குவோம். இதுதான் மக்களின் மன ஓட்டமாக மாறி போனது. யாருக்கு வாக்கு செலுத்துறோம், ஏன் வாக்கு செலுத்துறோம் என்கிற புரிதல் இல்லாம வாக்கின் வலிமை உணரல. இந்த நாட்டில் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை நாம் எல்லோரும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரே இடம் வாக்கு மட்டும்தான். ஜனாதிபதி இந்தியாவின் முதல் குடிமகன், அவருக்கும் ஒரே வாக்கு தான். கடைக்கோடி பாமரனுக்கும் இந்த நாட்டின் உச்சபட்ச அதிகாரங்களை கொண்டிருக்கக்கூடிய நாட்டின் பிரதமருக்கும் ஒரு வாக்கு தான், பஞ்ச பராரிக்கும் ஒரே வாக்கு தான். நாம எல்லோரும் சமமா இல்லை. அது பொருளாதாரத்துல சமூகத்துல மாறுபடுது. ஆனா எல்லோருக்கும் ஒரே வாய்ப்பு வழங்கப்படும் தான் இந்த வாக்குங்கிறது மட்டும்தான். அது என்னன்னா, இந்த நாடை வந்து மக்களாட்சி நாடு, ஜனநாயக நாடுன்னு வர்ணிக்கிறோம். மக்களாட்சி நாடு தான், மக்கள் தான் வரி செலுத்துறான், மக்கள் தான் வாக்கு செலுத்துறான், மக்கள் தான் இந்த நாட்டை நிர்மாணிக்கிறான். இங்க பாராளுமன்றம், சட்டமன்றம், தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் எல்லாம் மக்களுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் இந்த வாக்கு. நாம் வாக்கு செலுத்தி ஆட்சியாளரை தேர்வு செய்யலாம். நீங்க எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்யலாம், ஐயா ஸ்டாலினை தேர்வு செய்யலாம். ஆனா தேர்வு செய்த பிறகு யார் ஒருவரையும் திரும்ப பெற முடியாது. ஐந்து ஆண்டு காலத்துக்குள்ள, ஐந்து ஆண்டு கழிச்சு வேணா தோற்கடிக்கலாம். அப்ப ஒரு முறை வாக்கு செலுத்தி விட்டால் ஐந்தாண்டு காலம் தலையெழுத்து அதுதான். நாம கடையில போய் பொருள் வாங்குறோம். பொருள் வாங்குறப்ப என்ன சொல்றான்? மூணு மாசம் கேரண்டிங்க, ஆறு மாசம் கேரண்டி, பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிறேன். பிரீத்திக்கு கேரண்டி இருக்கு, ஸ்டாலினுக்கு கேரண்டி இருக்கா?
எடப்பாடி கேரண்டி இருக்கா? மோடி கேரண்டி இருக்கா? இல்லை. பொருள் வாங்கினா மூணு மாசம் தரமா இருக்குங்க, மூணு மாசம் நல்லா வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா பொருளை மாத்திக்கலாம்ங்கிறான். ஆனால் வாக்கு செலுத்துகிற போது ஸ்டாலின் ஒரு ஆறு மாசமாவது நல்ல ஆட்சியை கொடுப்பாரு, எடப்பாடியா ஒரு மூணு மாசம் நல்ல ஆட்சியை கொடுப்பாரு. அப்படி எந்த உத்தரவாதமும் இருக்கா? எதுவும் இல்லை. பொருளை வாங்குற தரமற்றதா இருக்குது. அப்ப என்ன பண்றோம்? போய் முறையிடுறோம் அந்த கடைக்காரன்ட்ட. கடைக்காரன் மாத்தி தர மாட்டேங்கிறான். அப்ப நீதிமன்றம் போறோம், நுகர்வோர் நீதிமன்றம் போறோம். நுகர்வோர் நீதிமன்றம் போனா அவன் பொருளுக்கு இணையாக இன்னொரு பொருளை வாங்கி கொடுத்து இழப்பீடாக ஒரு லட்சம் ரூபாய் காசு தர்றான். அப்ப ஒரு பொருள் தரமா இல்லைன்னா கூட நீதிமன்றத்தில் போய் முறையிட முடியுது. ஆனா நான் திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, காங்கிரசுக்கு, பாஜகவுக்கு வாக்கு செலுத்துறேன். வாக்குறுதிகளை வாரி வழங்கினார்கள், அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மறுக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு இழப்பீட்டை கொடு என்று எந்த நீதிமன்றத்தையும் போய் நிற்க முடியாது. வாக்கு செலுத்தினா முடிஞ்சு கதை. அதனால எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுங்கிற கட்டாயம் இந்த ஆட்சியாளருக்கு இல்லை. தேர்தல் சமயத்துல அள்ளி விடுவான். நாங்க வந்தா பாலாறும் தேனாரும் கரை புரண்டு ஓடும், நாட்டை வல்லரசாக்குவோம், வறுமையை ஒழிப்போம், ஏழ்மையை ஒழிப்போம், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவோம், சிங்கப்பூராக மாத்துவோம், எல்லாத்தையும் சொல்லுவான். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு ஒண்ணும் நடக்காது. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பல ஆண்டுகளா தான் நடக்குது, பல ஆண்டுகள் நடக்குது. இந்த யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா ஃப்ராங்க் பண்றம்பாங்க. ஏதாவது நம்மளை ஏமாத்திட்டு ஃபன் பண்ணவங்க சொல்லுங்க, டெஸ்ட் ஃபார் ஃபன். ஒரு ஆளை ஒரு தடவை ஃபன் பண்ணலாம், ஃப்ராங்க் பண்ணலாம். ஐம்பது வருஷமா நம்மளை ஃப்ராங்க் பண்றாங்க, ஃபன் பண்றாங்க. நாங்க வந்தா நல்லாட்சி கொடுப்போம்னு திமுகவும் ஃபன் பண்றான், அதிமுகவும் ஃபன் பண்றான். ஒவ்வொரு தடவையும் ஏமாறுற. வாக்குறுதி கொடுத்துருக்கான்ல தேர்தல் அறிக்கை, திமுக ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுது, அதிமுக ஒண்ணு வெளியிடுது. முதல் முறையாக இந்த கட்சிகளும் ஆட்சிகளும் அதிகாரத்துக்கு வரல. முதல் முறையாக தேர்தல் அறிக்கை வெளியிடல, பல முறை வெளியிட்டான். ஏதாவது ஒரே ஒரு தேர்தல் அறிக்கையை முழுமையாக செயலாக்கம் செய்திருந்தால் கூட குறைந்தபட்சமான ஒரு வளர்ச்சி எட்டியிருக்க முடியும், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். ஆனா எல்லா தேர்தல் அறிக்கையும் அறிக்கையாகவே இருக்க ஒழிய அது செயல்பாட்டுக்கு வரல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுகவோட தேர்தல் அறிக்கை எடுத்து படிக்கிறப்ப கச்சத்தீவு மீட்பும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுங்க, அதுலையும் கச்சத்தீவு மீட்பும் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு எடுங்க, அதுலையும் கச்சத்தீவு மீட்பும் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பது எடுங்க, கச்சத்தீவு மீட்பும் இருக்கும். ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதே கதையை சொல்றான். நாமளும் அதை நம்பிக்கிட்டு ஓட்டம் போடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க வந்தோம்னா நீட் தேர்வை ரத்து பண்ணி விட்டுருவோம். எப்படிங்க பண்ணுவீங்க? நீட் தேர்வை விளக்குவதற்கான அதிகாரம் வந்து மாநில அரசோட அதிகார வரம்புல இல்லையே, அதெல்லாம் தெரியாது, ரத்து பண்ணுவோம். அதுக்கு ஒரு சூத்திரம் வச்சிருக்கோம், ஃபார்முலா வச்சிருக்கோம். என்ன ஃபார்முலா? யாருக்கு சூடு இருக்கோ, யாருக்கு சொரணம் இருக்கோ, யாருக்கு மாணவக்கம் இருக்கோ அவங்களால தான் நீட் தேர்வு ரத்து பண்ண முடியும்னாரு உதயநிதி. அப்போயே தமிழ்நாட்டு மக்கள் இது ஒன்றும் ஆகிறதுக்கு இல்லை, நீ போப்பான்னு நம்பி ஓட்ட போட்டான். நீட் தேர்வு ரத்தாயிடுச்சா? நாங்க வந்தோம்னா எல்லா குடும்பத்துக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னா, யார் யார் ரேஷன் அட்டை வச்சிருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஆயிரம் ரூபாய். ஆட்சிக்கு வந்தா அப்படிலாம் நாங்க சொல்லலையே, நாங்க அப்படி சொல்லலையே. தகுதி பார்த்து கொடுப்போம், தகுதி உள்ளவங்களுக்கு கொடுப்போம். இது ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐயா நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்படுறாரு. இந்தியா முழுக்க பேசுறாரு, நாலாயிரம் பொதுக்கூட்டத்துல. ஆனா விவசாயிகளை பத்தி பேசுறாரு. விவசாயிகளின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதிப்படுத்தினேன், விவசாயிகளின் லாபத்தை இரட்டிப்பு மடங்காக பெருக்குவேங்கிறது. இன்றைக்கு டெல்லியில விவசாயி போராடுறான். எந்த குறைந்தபட்ச ஆதரவை உறுதிப்படுத்த என்று நரேந்திர மோடி சொன்னாரோ அதே கோரிக்கை செயலாக்க சொல்லிதான் செய்ய சொல்லி தான் போராடுறான். ஆனால் போராடுகிற விவசாயிகள் மீது அடக்குமுறை ஏவிடுகிறது அதே பாஜக அரசு. அன்னை கொடுத்த அதே வாக்குறுதி நிறைவேற்றல, நிறைவேற்றவே. அதே போல இவங்க சொன்னாங்க, நாங்க வந்தோம்னா விவசாயிகளை நல்லா பார்த்துக்குவோம், விவசாயிகளின் பயன்பாடுக்கு பயன்பாட்டுக்கு இல்லாம வேறு பயன்பாட்டுக்கு விளைநிலங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதுவும் விவசாயிகள் ஒப்புதல் இல்லாம அறவே கொடுக்க மாட்டோம்னா. இன்னைக்கு சென்னைக்கு அருகாமையில பரந்தூர்ங்கிற கிராமத்துல மக்கள் போராடுறாங்க. ஏன்னா அங்க ஏர்போர்ட் அமைக்க போறேன், அது எங்கள் நிலம், எங்கள் பாட்டன் பூட்டன் காலம் தொட்டு நாங்க வாழக்கூடிய நிலம், விவசாய பூமி, அங்க அமைக்க கூடாது, ஏர்போர்ட்ல வேற எங்கேயாச்சும் அமைச்சிட்டு போ, எங்கள் விளைநிலங்களை எங்கள் வாழ்விடங்களை விடு அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. அன்னைக்கு திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருந்தாலே அங்க ஏர்போர்ட் அமைக்கக்கூடாது. ஆனா அதற்கு மாறாக திமுக அரசு செய்கிறது. அங்க பாரதிய ஜனதா, இங்க திமுக. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா வாக்குறுதியை கொடுத்து மக்களின் வாக்களை கவர்றது. அதுவும் கூட்டணி அமைக்கிறாங்க இல்ல, அதெல்லாம் பெரிய கூத்து. ஒரு பெண் இருக்குது, ஒரு பெண்ணு வந்து ரெண்டு ஆணுகிட்ட பேசினா இந்த சமூகம் தப்பா பேசுது. ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்ட்ட பேசுறா பாரு. ஒரு ஆணு ரெண்டு பொண்ணுகிட்ட பேசினான்னா அயோக்கிய பையன் ரெண்டு பொண்ணுகிட்ட ஒரே நேரத்தில் பேசுறான் பாரு அப்படின்னு. இதையெல்லாம் இந்த சமூகம் பழிக்கிறது. ஆனால் ஒரு கட்சி ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியில கூட்டணி பேசுங்க.
அதை அந்த சமூகம் கொஞ்சம் கூட சடனம் இல்லாம கடந்து போகுது எப்படி? ஒரு கட்சி, ஒரு இயக்கம் எதற்கு? கொள்கை கோட்பாடுகளை செயல்படுத்துவதற்கு. கொள்கை கோட்பாட்டுக்கு செயல்வடிவம் கொடுப்பதற்குத்தான் அதிகாரம் அவசியப்படுகிறது. ஆனா இந்த கட்சிகள்கிட்ட கோட்பாடு இருக்கா? கொள்கை இருக்குதா? மக்கள் நலன்கள் ஒன்று இருக்கா? என்ன இருக்கு? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொன்று பேசுவான். அதிமுகவின் ஆட்சி காலத்தை திமுக போராடியது மதுபான கடையை மூட சொல்லி. அன்னைக்கு அம்மையார் கனிமொழி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தினார். இந்தியாவிலே இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான். இந்த மதுபான கடையால தமிழ் சமூகம் சீரழிகிறது, மதுபான கடையை மூட வேண்டும் போராட்டம் நடத்தியது திமுக. கொரோனா காலத்துல வீட்டு வாசல கருப்பு கொடி ஏந்தி கருப்படை தரித்து குடும்பத்தோடு போராடினார் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே. இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்தில் இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தை நீங்க வந்து மதுபான கடையை மூட சொன்னீங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்தில் இருக்குது, மதுபான கடை திறந்த திறக்கப்பட்டிருக்கு. ஏன் மதுபான கடையை மூட வேண்டியதானே? மதுவிலக்கு அமலாக்கம் செய்ய வேண்டியதானே? ஏன் செய்யறது இல்லை? ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். மதுபான கடையை வந்து அதிமுக திறந்து வச்சிருந்தப்ப திமுக போராடியது. நீ திமுக திறந்து வச்சிருக்கு, அதிமுக கண்டிக்கிறது, மதுபான கடையை வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க பண்றப்ப இவங்க கண்டிப்பாங்க, இவங்க பண்றப்ப அவங்க கண்டிப்பாங்க. இந்த கவுண்டமணி நகைச்சுவை வரும்ல, நான் இப்படி சுத்துறப்ப நீ அப்படி சுத்தணும், நீ அப்படி சுத்துறப்ப நான் இப்படி சுத்துவேன். இதுதான் ஐம்பது ஆண்டுகள திமுக அதிமுக அரசியல். நாம இதை புரிஞ்சுக்காம இந்த கட்சிகளுக்கு ஆட்சிகளுக்கு ஓட்ட போட்டு என்ன செய்ய போறோம்? கண்முன்னே எல்லாம் பறிபோய் கொண்டிருக்கிறது. இந்த அதிகாரம் நமக்கான அதிகாரமா? அடிமை இந்தியாவுக்கும் சுதந்திர இந்தியாவுக்கும் என்ன மாறுபாடு? அடிமை இந்தியாவில் அன்னைக்கு வந்து வெள்ளக்காரன் சட்டம் கொண்டு வர்றான், ரவுலட் சட்டம்ங்கிற லவ் சட்டம், ரவுலட் சட்டம், கொடுமை அடக்குமுறை சட்டம். யாரையும் எந்த வித தயவுதாட்சணம் இல்லாம கைது பண்ணி கொண்டு போய் சிறைப்படுத்தக்கூடிய கொடுங்கோல் சட்டம் ரவுலட் சட்டம். அந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிராக பஞ்சாப் மாநிலம் ஜாலியன் வாலாபாக்கில் மக்கள் ஒண்ணு கூடுறாங்க. ரவுலட் சட்டத்தை திரும்ப பெறு, எங்கள் நாட்டுக்கு விடுதலை கோடு என்று சொல்லி மண்ணின் மக்கள் அடிமை இந்தியாவில் போராடுறாங்க. அப்படி அடிமை இந்தியாவில் போராடிய போது ஜாலியன் வாலாபாக்கில் கூடுகின்ற மக்கள் மீது ராணுவத்தை கட்டமைத்து விட்டு துள்ள துடிக்க படுகொலை செஞ்சான் அன்னைக்கு வெள்ளைக்காரன். அது ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று வரலாற்றில் இன்றளவும் வர்ணிக்கப்படுகிறது இன்னைக்கு வரைக்கும். அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு தலைமுறைகள் பல கடந்து ஒரு நூற்றாண்டு கடந்து போய் இன்னைக்கு இங்கிலாந்து பார்லிமென்றம் வருத்தம் தெரிவிக்குது. எங்கள் முன்னோர்கள் ஜாலியன் வாலாபாக்கில் தவறளித்து விட்டார்கள், அன்றைக்கு மக்களை சுட்டுக் கொண்டிருக்க கூடாது என்று சொல்லி இங்கிலாந்து பார்லிமென்றம் இன்றைக்கு வருத்தம் தெரிவிக்குது.